செய்திகள் அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக மீண்டும் நாளை பதவியேற்க உள்ளார் சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நடிகர் சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் திமுகவில் இணைந்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது திருச்செந்தூர் கோவில் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்பிற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நிபுணர்களுடன் ஆலோசித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குற்றாலம் மெயின் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் உள்ள கலைஞர் பன்னாட்டு அரங்கத்திற்கு ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழா நிறைவு பெற்றது மொழிபெயர்க்கப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு அவர்கள் வெளியிட்டார் மேலும் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் நேற்று வரை எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி நெல்லை குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது குடியரசு தின அணிவகுப்பு ஒத்திகையை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்து காவல்துறை அறிவித்துள்ளது காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்திற்கு இஸ்ரோ பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நடிகர் ரவி மற்றும் ஆர்த்தி இடையே சமரச பேச்சு முடிந்த பிறகு விவாகரத்து வழக்கு விசாரிக்கப்படும் என்றும் வழக்கின் விசாரணை வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார் திண்டிவனம் சிப்காட் உணவு பூங்காவில் நானூறு கோடியில் டாபர் நிறுவன தொழிற்சாலைக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று உத்தர நடைபெற உள்ளது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்புமனு மீதான பரிசீலனை நிறைவடைந்தது இந்நிலையில் திமுக நாதாகா உட்பட ஐம்பத்தி ஐந்து பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மகர்விளக்கு வழிபாடுகள் முடிந்த நிலையில் இன்று தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை அடுத்து நாளை முதல் அமெரிக்காவில் டிக்டாக் தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பண்டிகையை கொண்டாட்டத்திற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் சென்னை திரும்புவதற்கு இன்று மூவாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு பேருந்துகளும் நாளை நான்காயிரத்தி முன்னூற்றி இரண்டு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பழனி தண்டாயதபாணி சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மதுரை திருச்சி டைட்டல் பூங்கா பணிகளுக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது ட்ரெயின் ஜார்ஜ் மைதானத்தில் திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு தொடங்கியது சுவிட்சர்லாந்தில் நாளை தொடங்கவுள்ள உலக பொருளாதார கூட்டத்தில் அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் பங்கேற்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மருத்துவப் பொறியியல் படிப்பில் அருந்ததியர் மாணவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பு ஐயா சுவாமி தலைமையகத்தில் தை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது சர்வதேச புத்தகத் திருவிழாவில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு க அவர்கள் வெளியிடுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாற்பத்தி ஒன்பதாவது சுற்றுலா பொருட்காட்சியில் காணும் பொங்கலான ஒரே நாளில் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பார்வையிட்டுள்ளனர் என்று சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத போக்குவரத்து கண்காட்சியை தில்லியில் தொடங்கி வைத்தார் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தொடர் விடுமுறை முடிந்து சென்னை திரும்புவோருக்கின் வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை திரும்புவோரிற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் இரண்டு நாள் சர்வதேச பலூன் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெற நடைபெறவுள்ளது போகிப்பண்டிகை முன்னிட்டு பயன்பாட்டில் இல்லாத எண்பத்தி ஏழு மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது திருச்சி மதுரை இடையிலான நூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூர நான்கு வழிச்சாலையை பராமரித்து சுங்கம் வசூலிக்கும் உரிமத்தை பெற ஒன்றிய அரசிற்கு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் செலுத்த அதானி நிறுவனம் முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது கரூரில் நடைபெற்ற அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார் மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் மூன்றாவது சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார் கோயம்பேடு மார்க்கெட்டில் பொங்கல் சிறப்பு சந்தை நிறைவு பெற்றது ஓசூர் விமான நிலைய திட்டத்திற்கு இரு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குடியரசுத் குடியரசுத் இருந்து குகேஷ் அவர்கள் விருது பெற்றார் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணியின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கூலமெட்டில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மெரினா கடற்கரை சாலையில் மாலை ஐந்து மணிக்கு சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் அவர்களின் சிறைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார் தமிழ்நாட்டை சேர்ந்த எழுத்தாளர்கள் ஞானபீட விருது மட்டுமின்றி நோபல் பரிசு வெல்வதையும் இலக்காக கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊர்களில் இருந்து சென்னை திரும்புவோர் வசதிக்காக நாளை தாம்பரம் காட்டாங்குளத்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கம் செய்தது திருச்சி மாவட்டம் சூரியூரில் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாகங்களை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் மதுரை சிவகங்கை இடையே எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இரண்டாவது புதிய சிப்கார்ட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஐபிஎல் போட்டி தொடங்க உள்ளதாக பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா அவர்கள் அறிவித்துள்ளார் நிறைவேற்றாத ஒன்று இரண்டு வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும் அதுவே ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து எழுந்திருங்கள் நன்றி வணக்கம்